உளுந்தூர்பேட்டை அரசு அலுவலகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களில் குடியரசு தின விழா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் 75-வது குடியரசு தின விழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டதில் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு உள்ள கம்பத்தில் வட்டாட்சியர் விஜய் பிரபாகரன் கொடியேற்றினார். இதில் அரசு அலுவலக அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து உளுந்தூர்பேட்டை காவல் நிலையத்தில் உள்ள கொடி கம்பத்தில் காவல்துறை ஆய்வாளர் ராஜதாமரை பாண்டியன் கொடியேற்றினார். உதவி ஆய்வாளர் பிரீதா மற்றும் காவல்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதனையடுத்து சாய் அப்பல்லோ கல்வி நிறுவனம் சார்பில் நிறுவனர் தங்கத்துரை தலைமையில் தொழிலதிபர் 75-வது குடியரசு மூவர்ண கொடியை ஏற்றினார். இதில் கல்லூரி முதல்வர், ஆசிரியர் உட்பட மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர். இதனையடுத்து அப்துல் கலாம் கல்வி நிறுவனம் சார்பாக கல்வி நிறுவனர் கோபி தலைமையில் தொழிலதிபர் தரணிதரன் அவர்கள் கொடியேற்றி வைத்து இனிப்புகளை வழங்கினார்.